எல்லாருக்கும் பிடிச்ச விம்பிள்டன் டென்னிஸ் எப்போ எங்கே ஆரம்பிச்சாங்க தெரியுமா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். July 9 இந்த நாள் தான் 1877ல் முதல் விம்பிள்டன் டென்னிஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா விம்பிள்டன் லான் டென்னிஸாக முதல் முதலாக 1877ல் July 9ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க சாம்பியன்ஷிப். அந்த டைமில் ஆரம்பித்த முதல் கேமில் வின் பண்ண சாம்பியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பென்சர் கோர் அப்படின்ற ஒரு பிளேயர் தான் சாம்பியன்ஷிப் அவார்டு வாங்கியிருந்தாரு. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இமேஜஸ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸ்பென்சர் கோரோட ஃபோட்டோ இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விம்பிள்டன் டென்னிஸ் வின் பண்ண பிளே. இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லைங்க. 1877ல் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த விம்பிள்டன் சாம்பியன்ஷிப் வந்து பிரம்மாண்டமாக வெற்றிகரமாக மக்களுக்கு பிடித்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில இருந்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய டென்னிஸ் பிளேயர்ஸ் இருக்காங்க. முக்கியமாக ரொம்ப ஃபேமஸானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மஹே லியாண்டர் பேஸ், ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா சானியா மிர்சா. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடித்தமான பிளேயர்ஸ். நிறைய மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க, நிறைய டோர்னமெண்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. விம்பிள்டன் இங்கிலாந்தில் முதல் முதல்ல லான் டென்னிஸ் ஆரம்பிச்சு இன்னைக்கு மோர் தென் 100 இயர்ஸாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பரிணாம வளர்ச்சி ஃபோட்டோஸ் இமேஜஸ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். January 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தினமும் என்டர்டைன்மெண்ட் நியூஸ், ஹிஸ்ட்ரி, ஃபேக்ட்ஸ் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்க. Thank you.